கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். 6ஆம் அதிகாரத்தில் 17வது வசனம், இப்ப 18 வாசிக்க போகிறோம். வாசிக்கலாமா? துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். நம்ம ஏற்கனவே அந்த துர் ஆலோசனை குறித்து நேற்று தினத்துல வாசித்தோம் இல்லைங்களா? இன்றைக்கு தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், இது கர்த்தருக்கு அருவருப்பானது அப்படின்னு கர்த்தர் சொல்றார். இன்றைக்கு நம்ம சரீரங்களை குறித்து பேசும்பொழுது ஆண்டவர் வந்து நம்முடைய கண்கள், நம்முடைய இருதயம், நம்முடைய கைகள், கால்கள், நாவு, இது எல்லாவற்றையுமே தனித்தனியா வேதத்துல அநேக இடங்களில் எழுதப்பட்டிருக்கு இல்லைங்களா? இந்த காலை குறித்து இந்த இடத்துல என்ன சொல்லுகிறதுனா, தீங்கு செய்யக்கூடாது, ஓடக்கூடாது, வேகமா அதுக்காக ஓடக்கூடாது. அப்படிப்பட்ட கால் இருக்கிறவங்களை கர்த்தர் என்ன செய்யறார்? அருவருப்பா கர்த்தர் பார்க்கிறார், அவருக்கு பிரியமில்லாம பார்க்கிறார். அப்ப இன்றைக்கு இந்த மாதிரி வேதத்துல யாராவது ஓடி இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிலேயாம் தீர்க்கதரிசி, ஒரு நல்ல பெயர் பெற்ற அருமையான ஒரு தீர்க்கதரிசி. ஆனா கர்த்தரோடு கூட இசைந்திருந்த தீர்க்கதரிசி இல்லைங்களா? ஆனா இந்த பாலாக் ராஜா வந்து அவரிடத்துல வந்து பேசி பேசி அவருடைய இருதயத்தை மாத்திட்டார். பேசி பேசியே நான் உனக்கு அதை தரேன் இதை தரேன் அப்படின்னு அவர் வந்து வேகமா புறப்படுறாரு. அவங்க கூட என்ன செய்யறாருங்க, வேகமா புறப்பட்டு போகிறார். கழுதின்மை அவர் வந்து பெர்மிஷன் கூட கேட்கிறாரு. எனக்கு சின்ன பிள்ளையில ரொம்ப டவுட்டா இருந்தது இது. பெர்மிஷன் கேட்பாரு. இப்ப கர்த்தர் போன்னு கூட சொல்லிடுவார். என்னன்னா தேவையில்லாததுக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் கேட்கவே கூடாது. ஆனா அவர் வந்து நான் இஸ்ரவேல சபைக்கு போறேன், எனக்கு பெர்மிஷன் கொடுங்கன்னு கேட்கிறாரு ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் போன்னு சொல்லிட்டா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது படிச்ச போது. ஆண்டவர் நீங்க போ சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கூட ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன். ஆனா அவர் போகும் பொழுது ஒரு பெரிய தூதன் உருவின பட்டயத்தோடு அந்த ஒரு சந்துக்குள்ள நிக்கிறான் பாருங்களேன். கழுதை வந்து சுவற்றோரமா அவன் காலை போட்டு நசுக்குது. கழுதையை அவன் அடிக்கிறான். கழுதை திரும்பி அவனோட பேசுது. ஆனா அப்ப கூட இவன் கண்கள் திறக்கப்படலை பாருங்களேன். கழுதை எங்கேயாவது பேசுமாங்க, ஆனா கழுதை அவன் கூட பேசுது. நீ கை கொண்ட நாள் முதல் நான் உனக்கு இப்படி ஏதாவது செஞ்சிருக்கிறேனா அப்படின்னு கேக்குது. அப்படியே நீ இப்படி இப்ப செய்யற அப்படின்னா முதல்ல முன்னாடி பாரு அப்படின்னா பார்த்தா உருவின பட்டயத்தோடு தெய்வத்தூதன் நிக்கிறான். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்களேன். இந்த தீங்கு செய்வதற்கு விரைந்து ஓடுகிற கால்கள், இதை கர்த்தர் எப்படி பார்க்கிறார் அப்படின்னா, அவர் தான் கால்களை உண்டாக்கினார். அவர் என்ன செஞ்சாருங்க, அவர் உங்களை நடக்க வச்சார், அவர் ஓட வச்சார், அவர் உங்களுக்கு நன்மையானவர்களை பெற்றுக்கொள்ளும்படியான அநேக காரியங்களை அந்த கால்கள் மூலமாக பெற்றுக்கொள்ள கர்த்தர் வாசல்களை திறந்திருக்கான. இன்றைக்கு தேவ கிருபையில என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, தீங்கு செய்வதற்காக ஓடுகிற கால்களை பார்க்கிறோம். இன்னைக்கு அப்படிப்பட்டவர்களுக்காக செபிப்போம். நிச்சயமா கர்த்தர் ஒரு நல்ல விடுதலை தருவாராக. செபிக்கலாம். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காய் நன்றி. இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசினீங்களே, அதற்காய் நன்றி. இந்த வார்த்தையில தேவ பிரசன்னம் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். 1 சாமுவேல் 12:22. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை வனாந்தரமா, கசப்புக்கள், போராட்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கண்ணீரா? உங்கள் வனாந்தர பாதையில் ஒரு நாளும் கர்த்தரை முறுமுறுக்காதீர்கள். அன்றைக்கு மோசே கர்த்தரை நோக்கினான், கர்த்தர் மரத்தை காட்டினார். இன்றைக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவை மரம் இருக்கிறது. அந்த கல்வாரியின் சமூகம் கசந்த வாழ்வை நிச்சயம் மதுரமாய் மாற்றும். சில வேளைகளில் நாம் கடந்து போகிற பாதை நமக்கு வறட்சியாகவும் வனாந்தரமாகவும் இருக்கலாம். இதனால் மனமுடைந்து சோர்வினாலும் அவிசுவாசத்தினாலும் பயந்து கலங்கி நிற்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இன்று நீங்கள் சொல்லுகிற பாதை ஒரு வனாந்தர பாதையாக இருக்கலாம். அந்த பாதையிலே மேக ஸ்தம்பத்தையும் அக்கினி ஸ்தம்பத்தையும் அனுப்பி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவார். ஆகவே கலங்காதிருங்கள். கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 49வது அதிகாரம் 16வது வசனம். என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் நீண்ட நாள் போராட்டங்களுக்கு விடுதலையும் சமாதானத்தையும் தருகின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். அநேகர் இன்றைக்கு பல சூழ்நிலைகளின் நிமித்தமாய் போராடி கொண்டும் அதிலிருந்து விடுதலையாக வேண்டியும் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள். எப்படியும் நம்மை கர்த்தர் விடுவிப்பார் என்கிற நம்பிக்கையோடு உங்களின் நம்பிக்கையை இன்றைக்கு கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகின்றார். உங்களின் பிரச்சனைகள், சூழ்நிலைகள் யாவும் உங்களை அசைக்குமே தவிர தோற்கடிக்காது. அசைவை கண்டு பயப்படாமல் தாவீதை போல நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன் என்று சொல்லுவீர்களானால் உங்களின் சூழ்நிலைகள் உங்களை அசைக்கவோ தோற்கடிக்கவோ செய்யாதபடி கர்த்தர் காப்பார். காரணம், முதலிந்த நம்பிக்கை என்பது கடலை நோக்கி செல்லும் ஓர் ஆழமான நதியாகவும் தடுத்து நிறுத்த முடியாத ஆற்றல் நிறைந்த ஒரு நதியைப் போலவும் உள்ளதால் அது நிச்சயமாகவே கடலில் சேரும். அதை காற்றாலும் அலைகளாலும் தடுத்து நிறுத்த முடியாதது போலவே உங்களின் விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்குமானால் இன்றைக்கு உங்களை நெருக்குகின்ற எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி உண்டு, சுகம் உண்டு, சமாதானம் உண்டு. வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் நாம் ஏசாயாவின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கையில் அங்கே, நான் உங்களுக்காக அரண்களை எல்லாம் இடிந்து விழ பண்ணுவேன் என்று உள்ளதின்படி இன்றைக்கு எவைகளெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஆசிர்வாதங்களுக்கு தடையாக அரண்களாய் தடுப்புகளாய் காணப்படுகிறதோ அவற்றை உடைத்து போடுகின்றார். அவைகள் ஒன்றுமில்லாது போகும்படி இடிந்து விழ பண்ணுகின்றார். மேலும் கர்த்தர் உங்களுக்காய் வைத்திருக்கின்ற ஆசிர்வாத வழிகளில் பிரவேசிக்கும்படி செய்து ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாவதாக ஏசாயாவின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கையில் அங்கே ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் எழுந்திராதபடி விழப்பண்ணி ஒரு திரி அணைகிறது போல அணைத்து போடுகிறேன் என்று வாசிக்கின்றோம். இன்றைக்கும் உங்களின் சூழ்நிலைகள் கூட இப்படிப்பட்ட சத்துருவின் கிரியைகளினால் ரதங்களைப் போலவும் குதிரைகளைப் போலவும் இராணுவத்தைப் போலவும் எழும்பி ஆரவாரித்து கொண்டும் அதிக பயத்தையும் நடுக்கத்தையும் கொடுத்து கொண்டும் இருக்குமானால் இன்றைக்கு அவைகளின் ஆரவார அக்கினிகள் அணைக்கப்படுகின்றது. சீறிப்பாய்ந்து வருகின்ற பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒன்று போக மற்றொன்று என்று உள்ளவைகளை கர்த்தர் இன்றைக்கு ஒரு திரி அணைகிறது போல அணைத்து போடுகின்றார். சமாதானத்தை தருகின்றார், பயத்தை நீக்குகின்றார். அடுத்ததாக ஏசாயாவின் புஸ்தகம் 43வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கையில், என் ஜனத்தின் தாகத்திற்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றுள்ளதை வாசிக்கின்றோம். என கருமையானவர்களே, உங்களின் வாழ்க்கையிலும் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் வறட்சிகளும் தாகங்களும் தவிப்புகளும் காணப்படுகிறதோ ஆங்காங்கே இன்றைக்கு கர்த்தர் ஆசீர்வாதமான ஆறுகளை புறப்பட பண்ணுகின்றார். கர்த்தரிடத்திலிருந்து வருகின்ற ஜீவ தண்ணீரை குடிக்கிறவன் என்றென்றைக்கும் தாகம் அடைவதில்லை. மேலும் அவரிடத்திலிருந்து புறப்படுகின்ற ஜீவ தண்ணீராகிய ஆறு அது பாய்கிற இடமெல்லாம் ஆரோக்கியம், சமாதானம், சுகம், மகிழ்ச்சியை தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அவர் தம் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறபடியினால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்பதை விசுவாசியுங்கள். அற்புதங்களை காண்பீர்கள், நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவீர்கள்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பார்.